கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வேதம் இப்படியாக சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த வார்த்தை ஆண்டவர் நமக்காக கொடுத்திருக்காரு. உங்கள் துக்கத்தை வந்து சந்தோஷமாய் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாத்தீங்கன்னா இந்த காலத்துல நிறைய பேரு வியாதி இருக்கு, பலவீனங்கள் இருக்கு, ஏன்னா இப்படி துக்கமாவே இருக்கிறேன், இந்த வியாதி என்னை விட்டு போகலையே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுவாங்க. இப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை பிரச்சனைகள் இருக்கும், அதனால வந்து அவர்களுக்கு வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது. இல்ல சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஒரு பிரச்சனை, அது மாதிரிலாம் இருக்கும்போது ஒரு சந்தோஷம் நமக்கு வந்து ஒரு நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் எதுவும் இல்லாம இருக்கும். அப்படி ஆனா ஆண்டவர் நமக்கு சொல்வாரு, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தையை வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் விசுவாசித்து நம்ம ஜெபிக்கணும். இப்போ ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது லைஃப் லாங் நமக்கு அப்படியே இருக்காது. அதுக்கு ஒரு கால சூழ்நிலைகள்லாம் இருக்கு. அதை தாண்டினா அது வந்து அது இல்லாம தான் போகும். அதுக்காக இந்த பிரச்சனை இருக்கு, கடன் தொல்லை இருக்கு, பிரச்சனை இருக்கு, வியாதி இருக்கு, வறுமை இருக்கு, சண்டை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதையே நினைச்சு அழுது புலம்பாதபடி கர்த்தருக்கு வந்து இந்த வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்காரு, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அப்ப அதுக்கு ஒரு கால நேரம் எல்லாம் இருக்கு. கர்த்தர் நம்மளுடைய துக்கத்தை கண்டிப்பா நம்ம சந்தோஷமாய் மாற்றி தருவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்னு ஆண்டவர் நமக்கு இந்த வாக்குத்தத்தமான வார்த்தையை வந்து நமக்கு வசனமா கொடுத்திருக்கிறாரு. சிலர் நினைப்பாங்க, இவ்வளோ கடன் இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, இது எப்போ மாறும், உடனே நமக்கு வந்து வேணும், இதெல்லாம் நடக்கணும், எல்லாம் மாறி சூழ்நிலைகள் எல்லாமே மாறி நம்ம நார்மலா ஆயிடணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்ப அந்த கடன்கள்லாம் அடைக்கத்தக்கதா ஆண்டவர் நமக்கு ஒரு வழிவாசல வச்சிருப்பாரு. அதுக்கான ஏற்ற காலம் வர வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். அதுக்கு விசுவாசத்தை நம்ம விட்டுறக்கூடாது. தேவன் வந்து நமக்கு சொல்லியிருக்கிற வார்த்தையை நம்ம கேட்டு அதன்படி நடக்கும்போது கர்த்தர் கண்டிப்பா எல்லா பிரச்சனைகள் போராட்டங்கள்ல இருந்து தேவன் நமக்கு விடுதலையை கொடுப்பாரு. அந்த விசுவாசமான வார்த்தையை வந்து நம்ம பெற்றுக்கொள்ள தேவன் தாம் கிருபை செய்வாரு. அது மாத்திரம் இல்லாம இருக்கே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கேன்னு நினைச்சு அதையே நினைச்சு நம்ம கலங்காதபடி யோசிக்காதபடி தேவனுக்கு பிரியமாய் நம்ம நடக்கும்போது வாழும்போது அவரை விசுவாசித்து அவருக்காக நம்ம செய்யும் போது கண்டிப்பா தேவன் எல்லா வித பிரச்சனைகளா இருந்தாலும் போராட்டமெல்லாம் இருந்தாலும் மத்தபடி வறுமையா இருந்தாலும் வியாதியா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. அது எல்லாம் முடியிற வரையும் நம்ம வெயிட் பண்ணி இருக்கும்போது கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி எப்போதும் நம்மளை சமாதான சந்தோஷத்தோடு நடத்துவார். ஆமீன்.